கண்டிருந்தும் குருடாய் இருந்து விட்டேன் நான், காலமெல்லாம் வீணே அலைந்து விட்டேன் நான், கண்டிருந்தும் குருடாய் இருந்து விட்டேன். பொன் பொருள் தன்னை இழந்தே பொன் பொருள் தன்னை இழந்து பூமியிலே அலைந்தேன், பொன் பொருள் தன்னை இழந்து பூமியிலே அலைந்தேன், பொய்யை மெய் என்று அறிந்து கொண்டேன் நான், பொய்யை மெய் என்று அறிந்து கொண்டேன் நான், உன்மலர் பாதாரம் மறந்து விட்டேன் ஐயா, உன்மலர் பாதாரம் மறந்து விட்டேன் ஐயா, உண்மையை இன்று நான் அறிந்து கொண்டேன், இந்த உண்மையை இன்று நான் அறிந்து கொண்டேன் நான், கண்ணிருந்தும் குருடாய் இருந்து விட்டேன், இங்கு காலமெல்லாம் வீணே அலைந்து விட்டேன்.
கண்டிருந்து குருடாய் இருந்து விட்டேன் நான், களமெல்லாம் இன்னும் கடந்து விட்டேன்.
சொந்தம் பந்தம் என்றோ இன்பம் துன்பம் என்று சொந்தம் பந்தம் என்று இன்பம் துன்பம் என்று வந்த மதியாலே இறந்து விட்டேன் நான், வந்த மதியாலே இருந்து விட்டேன் நான், வந்தது தெரியாது வருவதும் தெரியாது, வந்தது தெரியாது வருவதும் தெரியாது என்பதை இன்று நான் அறிந்து கொண்டேன் உன்னால், என்பதை இன்று நான் அறிந்து கொண்டேன் ஐயா, கண்ணிருந்தோ குருடாய் இருந்து விட்டேன் நான், காலமெல்லாம் வீணே அலைந்து விட்டேன், இங்கு கண்ணிருந்தோ குருடா இருந்து விட்டேன். அனைத்தும் அறிந்த நான் பாவத்தை செய்து விட்டேன். பாவத்தை செய்துதான் இந்த ஆலமரத்துக்கு அருகாமையில் வந்து விட்டேன். என்னுடைய பாவத்தை நீக்கிவிட்டு இந்த பாண்டவர்களுக்கு முன்பதாக புறப்பட்டு செல்ல வேண்டும். வைகுந்தத்தை நோக்கினான். புறப்படுகிறேன் வட ஆலமரத்தை நோக்கினான்.
வேட்டையில விருப்பம் கொண்டு நானும் வேடுவன வழி நடந்தேன் வழி நடந்தேன்.
வெட்டு விருப்பம் கொண்டு விருப்பம் கொண்டு நானும் வேறு வழி நடந்து வழி நடந்து
அங்க வில்லம்பு தான் எடுத்து நான் எடுத்து இங்க வேடுவனும் பயணமானேன் பயணமானே.
வில்லம்பு தான் எடுத்து தான் எடுத்து நானும் வேறுவன் தான் நடந்து தான் நடந்து
வனமாவனம் கடந்து வனங்காடந்து நானும் வேடுவன வழி நடந்தேன் வழி நடந்தேன்.
பரவான கிடந்து வணங்கிடந்து நானும் வேடுவன் தான் நடந்து தான் நடந்து
இந்த வனத்தை விட்டு நானும் வேடுவனும் வழி நடந்தேன் வழி நடந்தேன்.
இந்த வனத்தை விட்டு வனத்தை விட்டு நானும் வேடுவன் தான் நடந்து தான் நடந்து
வனமாவனம் கடந்து வனங்காடந்து நானும் வேடுவனும் வழி நடந்தேன் வழி நடந்தேன். எத்தனையோ வனங்கள் எல்லாம் கடந்து வந்து விட்டேன். இதுமே என் கண்களுக்கு தென்படவில்லை. நானோ செந்தில் வேடனாகும். அதிகாலையில் எழுந்து காலையில் காடை வேட்டையும் மாலையில் மான் வேட்டையாடுவது என் வழக்கமாகும். இன்றைய தினத்திலே எதுவுமே என் கண்களுக்கு தென்படவில்லை. இதோ வடதேசமாக செல்ல வேண்டும். இந்த பாலாமர வனத்திலே இதை தேடிச் செல்கிறேன். இப்பொழுது ஓடுதுபார் ஓடுதுபார் வெள்ளி புள்ளி மானுமே,
ஓடுது பார் வெள்ள மனமானுதார்
ஓடுதுபார் ஓடுதுபார் வெள்ளி புள்ளி மானுமே,
பார் ஓடுது பார் வெங்கமானதார்
வேகமாக ஓடுதுபார் வெள்ளி புள்ளி மானுமே,
வேகமாக ஓடுது பார் வெள்ள மகமானதார்
தாவி தாவி ஓடுதுபார் வெள்ளி புள்ளி மானுமே,
வெள்ள மக ஓடுது பார் வெள்ள மகமானதார்.
ஓடுதுபார் ஓடுதுபார் வெள்ளி புள்ளி மானுமே, ஓடுதுபார் ஓடுதுபார் வெள்ளி புள்ளி மானுமே. இதோ மான தெடுத்து வந்து விட்டேன். அம்பால் தாக்கி விட்டேன். இதோ சென்று பார்க்க வேண்டும். இப்பொழுது
அடே சண்டாள பாவி, யாருடா நீ? மானுக்கும் மனிதனுக்கு வித்தியாசம் தெரியாமல் என் மீது அன்பு எய்து விட்டாயே. நீ எய்த அன்பாகப்பட்டது என் மீது பட்டவுடனே இந்த பூலோகமெல்லாம் இரத்த வெள்ளமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. யார் நீ? எதற்காக என் மீது அன்பு போட்டாய்?
என்ன ஆச்சரியமாயிருக்கின்றது. மானோடு தொடக்கி வந்து என்னோட அம்பில் தாக்கிய பொழுது ஒரு மனிதர் போல் சத்தம் கேட்கின்றது. இதோ அருகில் சென்று பார்க்க வேண்டும். இதோ சென்று பார்க்கின்றேன். இப்பொழுது மன்னிக்க வேண்டும்.
செஞ்சில வேடனை கலங்க வேண்டாம், மன்னித்தேன் உன்னை. எழுந்து வருவாயப்பா, எழுந்து வருவாய். ஆனால் நீ எய்த அன்பாகப்பட்டது என் மீது பட்டுவிட்டது என்று மனம் அருந்த வேண்டாம்.
ஆஹா,
நான் முன் ஜென்மத்திலே செய்த பாவம்தான் நீ எய்த அன்பாகப்பட்டது என் மீது பட்டு இந்த லோகமெல்லாம் இரத்த வெள்ளமாக ஓடிக்கொண்டிருக்கின்றதப்பா.
எப்படி
இந்த அன்பாகப்பட்டது உன்னுடைய கரத்திலே எப்படி வந்தது தெரியுமா? எதற்காக என் மீது பட்டது தெரியுமா? முன்பொரு காலத்திலே வட மதுராபுரியை கம்சன் என்று சொல்லப்பட்ட அரக்கனாகப்பட்டவன் ஆண்டு வந்தான்.
எதற்காக? சரி.
அப்படி அவன் ஆண்டு வருகின்ற தருவாயிலே அவனை அழிக்க வேண்டும் என்று சொல்லி துர்வாச முனிவராகப்பட்டவர் தவம் செய்து கொண்டிருந்தார்.
ஆஹா,
அப்பொழுது நான் இந்த பூலோகத்திலே ஸ்ரீ கண்ணனாக அவதாரம் எடுத்தேன்.
சரி.
அந்த துர்வாச முனிவரை பார்த்தவுடனே இந்த துர்வாச முனிவருடைய தவத்தை கலைக்க வேண்டும் என்று சொல்லி கெட்ட எண்ணத்திலே சின்னஞ்சிறு குழந்தைகளுக்கு கர்ப்பிணி வேடமிட்டு அந்த முனிவருக்கு அருகாமையில் அழைத்து சென்று, முனிவரே, இந்த குழந்தைகளுக்கு என்ன பிறக்கும் என்று கேட்க, தவம் கலைந்த முனிவராகப்பட்டவர் கண் விழித்து பார்த்து இந்த குழந்தைகள் அனைவருக்குமே இரும்பு உலக்கைகள் பிறக்கும் என்ற சாபத்தை கொடுத்தார்.
ஆஹா,
அது பிரகாரம் சில காலம் கழித்து அக்குழந்தைகள் அனைவருக்குமே இரும்பு உலக்கைகள் பிறந்தது. அதை அடித்து நொறுக்கி அருகிலே ஓடிக்கொண்டிருந்த கடலிலே வீசினேன்.
ஆஹா,
அப்பொழுது அனைத்துமே கோரை பொருட்களாக விழித்துவிட ஒரே ஒரு துகள் மட்டும் அந்த கடலில் வாழக்கூடிய மீனாகப்பட்டது விழுங்கிவிட்டது. அந்த நேரத்தில் அந்த வழியாக வேட்டைக்கு சென்றனே, உன்னுடைய அம்பால் அந்த மீனை அடித்தாய். அந்த அம்பிலே அந்த மீன் வயிற்றுக்குள் இருக்கக்கூடிய துகளாகப்பட்டது உன்னுடைய அம்பின் விளிம்பில் பட்டு கூர்மையாக இருக்க, எவ்வளவு கூர்மையாக இருக்கிறது, இந்த அம்பே நம்முடைய கரத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லி அன்று கரம் பிடித்தாய். அந்த அம்புதான் இப்பொழுது என் மீது பட்டு நான் இறக்கும் தருவாயிலே இருக்கின்றேன்.
சரி.
அது மட்டுமல்ல, முன் ஜென்மத்திலே நீயோ வாலியாக பிறந்திருந்தாய், நானோ ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியாக பிறந்திருந்தேன்.
சரி.
அப்பொழுது என்னுடைய மனைவியாகிய சீதையை தென்னிலங்கை ஆளக்கூடிய லங்கேஸ்வரனோ சிறையெடுத்து சென்று விட்டார். மனைவியை காணவில்லை என்று சொல்லி நானும் என்னுடைய தம்பியாகிய லட்சுமண பெருமாள் வருகிற தருவாயிலே உன்னுடைய தம்பியாகிய சுக்கிரீவன் உதவியை நாடினேன். அப்பொழுது அண்ணவன் தெரிவித்தார், என்னுடைய அண்ணனாகிய வாலியை கொண்டால் சீதை எங்கிருந்தாலும் சிறையெடுத்து வருகிறேன் என்று சொன்னார். மனைவியை அடைய வேண்டும் என்று சொல்லி ஆசையிலே 7 மராமரத்திற்கு அப்பால் ஒளிந்து கொண்டிருந்த உன் மீது என்னுடைய ராம பாணத்தை தொடுத்தேன்.
ஆஹா,
அப்பொழுது மண்ணிலே சாய்ந்த நீ, ராமா, என்னுடைய உயிரை கேட்டிருந்தால் நானே உனக்கு கொடுத்திருப்பேன். சாதாரண மனிதனை போன்று ஒளிந்திருந்து என் மீது அன்பு போட்டி விட்டாயே, இது நியாயமா என்று கேட்ட பொழுது அன்று கொடுத்தேன் வரம் உனக்கு. எப்படி என்றால், இப்படி 7 மராமரத்திற்கு அப்பால் ஒளிந்து கொண்டிருந்த உன் மீது நான் எப்படி அம்பு போட்டு உன்னை கொன்றேனோ அதே போல அடுத்த பிறப்பிலே நீயோ செஞ்சில வேடனாக நானோ கண்ணனாக பிறப்போம்.
எப்படி?
அந்த நேரத்தில் வட ஆலமரத்தடியிலே நான் பள்ளி கொண்டிருப்பேன். அப்பொழுது என் மீது அன்பு போட்டு என்னை கொள்வாய் என்ற வரம் கொடுத்தேன். அன்று கொடுத்த வரம் தான் இப்பொழுது என் மீது நீ அன்பு போட்டு நான் இறக்கும் தருவாயிலே இருக்கின்றேன். நீ கலங்க வேண்டாம் செஞ்சில வேடனே, கலங்க வேண்டாம்.
அப்படி என்றால் இது ஒரு ஜமத்தில் நான் இந்த அம்பாகப்பட்டது செய்து விட்டேனே, ஒரு பாவங்கள் செய்து விட்டேனே, இதற்கு ஒன்றும் பரிகாரம் இல்லையா கண்ணா?
செஞ்சில வேடனே, உன்னுடைய பாவமாகப்பட்டது நீங்க வேண்டுமானால் உடனே அஸ்தாபுர நாட்டுக்கு செல்ல வேண்டும், தருமனை சந்திக்க வேண்டும். அதாவது உங்களுடைய கண்ணனாகப்பட்டவர் வட ஆலமரத்தடியிலே பள்ளி கொண்டிருக்கின்றார்.
சரி,
வீமன் அர்ஜுனன் இருவரை மட்டும் அழைத்து வர சொன்னார் என்று சொல்லி அந்த இரண்டு பேர்களை மட்டும் நீ இங்கு அழைத்துக் கொண்டு வந்தால் நீ செய்த பாவமாகப்பட்டது நீங்கிவிடும். செஞ்சல வேடனே, நீங்கிவிடும்.
அப்படி ஆகட்டும், இதோ பார்த்து சென்று வருகிறேன்.
அப்படி ஆகட்டும், போய் வா. இப்பொழுது வீமன் அர்ஜுனன் இருவரும் என்னை தேடிக்கொண்டு வருவார்கள். அப்படி வந்தவுடனே அவர்களுடைய பலத்தை எல்லாம் பற்றி கொண்டு அவர்களை சாதாரண மனிதர்களாக இந்த பூலோகத்தில் விட்டுவிட்டு அவர்களுக்கு முன்பதாக நான் வைகுந்தம் செல்ல வேண்டும். ஏனென்றால் முழு பலத்தோடு தெய்வலோகம் அழைத்து சென்றால் அங்கே தேவர்கள் என்று பாராமல் வீமனும் அர்ஜுனனும் அடித்து நொறுக்கி விடுவார்கள். ஆகையினால் அவர்களுடைய பலத்தை எல்லாம் பற்றி கொண்டு அவர்களுக்கு முன்பதாக நான் புறப்பட்டு செல்ல வேண்டும். வைகுந்தம் எப்பொழுது வருவார்கள் என்று வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கின்றேன். அர்ஜுனனும் வீமனும் வருவதை நோக்கி.